நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு சார்பில் கூடலூர் பேருந்து நிலையம் அருகில் சாலை பாதுகாப்பு வார விழிப்புணர்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கூடலூர் நகர காவல்துறை துணை கண்காணிப்பாளர், வட்டார போக்குவரத்து மேலாளர், APJ Abdul Kalam உதவும் கரங்கள் அறக்கட்டளை, APJ Abdul Kalam விடியல் அமைப்பு, ராமகிருஷ்ணா முதியோர் இல்லம், தாய்மை அறக்கட்டளை, ஐலாண்ட் அறக்கட்டளை, நீலகிரி மாவட்ட சமூக ஆர்வலர்கள், ஊனமுற்றோர் நலசங்கம் மற்றும் ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். இதில் அனைவருக்கும் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
முதல்ல நம்ம வந்து கொடுக்கணும் வந்து டூ வீலர்ல பாருங்க, அந்த ஹெல்மெட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம. அதோட முக்கியத்துவம் கூட அறியாமல் போயிட்டு இருக்கோம். எவ்வளோ ஃபைன் கொடுத்தாலும், எவ்வளோ பண்ணாலும். ஏன்னா வேற எதுக்கும் வந்துட்டு கார்ல ஒரு விபத்து நடக்குது அப்படின்னாக்கா அதுல வந்துட்டு அந்த பலூன் இருக்கும் இல்லைங்களா? அதுல ஒன்றோ ரெண்டோ இருக்கும், அது ஒரு பாதுகாப்பா இருக்கும், அதுல சீட் பெல்ட் போட்டிருப்பாங்க. ஆனா இந்த வாகனத்துக்கு இருசக்கர வாகனம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் நம்ம அணிந்திருக்க வேண்டும். ஏன்னா எப்ப